வணக்கம் நேர்களே, இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் இலங்கையிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய பிரதான தேசிய மற்றும் பிராந்திய நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய முன்பக்க செய்திகள் தொடர்பிலே எமது பார்வையை செலுத்த இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால், வீரகேசரியினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இன்றைய தினம் கட்டமிடப்பட்ட செய்தியாக வெளியாகியிருக்கிறது. அதாவது தொண்ணூறு வீதமான காணிகள் விடுவிக்கப்படவில்லை, அரசாங்கத்தின் தகவல் தவறானது, ஜனாதிபதியுடனான சந்திப்பில் கூட்டமைப்பு எடுத்துரைப்பு, புதிய சுவீகரிப்புகளை நிறுத்துமாறு கோரிக்கை என்று அந்த பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் பிடியிலிருந்த காணிகளில் தொண்ணூறு வீதமான காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறுவது பொய்யான தகவலாகும். மாறாக புதிதாக காணிகள் அபகரிப்புகளை அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. இவற்றை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதாவது நேற்றைய தினம் ஜனாதிபதி தலைமையிலே இடம்பெற்ற வடக்கு கிழக்கு ஜனாதிபதி செயலணி கூட்டத்திலே இந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த கூட்டம் நேற்று ஜனாதிபதி செயலகத்திலே இடம்பெற்றிருந்தது. அதன் போதுதான் வடக்கு கிழக்கு அபிவிருத்தி தொடர்பான பல்வேறு விடயங்கள் கருது கலந்துரையாடப்பட்ட நிலையில் இந்த விடயங்களும் பேசப்பட்டிருக்கின்றது. அது இன்று வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இருக்கும் வெளியாக இருக்கின்றது. காரணம், வடக்கு கிழக்கிலே இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டிருந்த காணிகளில் தொண்ணூறு வீதமான காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது என்று அரசாங்கம் அண்மையிலே செய்தி வெளியிட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே தான் அந்த கருத்தை மறுக்கும் வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தங்களுடைய கருத்துக்களை ஆதாரபூர்வமாக நேற்று வெளியிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையிலான செய்தியாக இந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. அது மலையகம் சார்ந்த செய்தியாக அமைந்திருக்கின்றது. இருபது ஆண்டுகளுக்கு முன் நான் அமைச்சராகி இருந்தால் வீட்டு பிரச்சினை தீர்ந்திருக்கும், சபையில் அமைச்சர் திகாம்பரம் என்று அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், கூட்டு ஒப்பந்தத்திற்கு வெளியே தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் பலத்தினூடாக வரலாற்றில் முதன் முறையாக வரவு செலவு திட்டத்தினூடாக குறைந்தபட்சம் ஐம்பது ரூபாவினியாவது பெற்றுக்கொள்ள முடிந்துள்ளது. அதேபோல் மலையக மக்களுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்கும் போது அதனை குழப்பும் சதியே இடம்பெற்று வருகின்றது என்று அமைச்சர் பழனி திகாம்பரம் தெரிவித்தார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தற்போது நாடாளுமன்றத்திலே வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் நேற்றைய தினம் அமைச்சர் பழனி திகாம்பரத்திற்கு பொறுப்பான மலைநாட்டு கிராமங்கள் அமைச்சினுடைய நிதி ஒதுக்கீடு தொடர்பான விவாதம் இடம்பெற்றிருந்தது. குறித்த விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போதே அமைச்சர் இதனை தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலேயே அமைச்சர் அவர்கள் வரவு செலவு திட்டத்திற்கு புறம்பாக, மன்னிக்கவும், கூட்டு ஒப்பந்தத்திற்கு புறம்பாக வரவு செலவு திட்டத்தினூடாக மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு ஐம்பது ரூபாய் சம்பளம் பெற்றுக் கொடுத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஆரம்பத்திலே அவர்கள் தெரிவித்திருந்த கருத்து அடிப்படை சம்பளம் ஆயிரம் ரூபாவாக உருவாக்கப்பட வேண்டும், மாற்றப்பட வேண்டும், அதை நோக்கிய தங்களுடைய அரசியல் கோரிக்கைகள், அரசியல் போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆயிரம் ரூபாய் கேட்ட நிலையிலே ஐம்பது ரூபாய் அதிகரிப்பு என்பது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மலைக்கும் முகட்டுக்கும் ஒப்பான நிலையிலே தான் அந்த அவர்களுக்கு அந்த பெருமதி பெறுபேறு கிடைத்திருக்கின்ற போதிலும் கிடைத்ததை வைத்து நம்பிக்கை வார்த்தைகளை வெளியிடுகின்ற வகையிலே அல்லது கிடைத்து கிடைத்ததை வைத்து தங்களுடைய அரசியல் பலத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கின்ற முயற்சியிலே அமைச்சர் திகாம்பரம் அவர்கள் இந்த கருத்தை வெளியிட்டிருப்பதாகவே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. மலையகத்தில் நிர்மாணிக்கப்படும் வீட்டுத் திட்டம் தரமானதாக இல்லை, குற்றச்சாட்டுக்கள் வந்ததாக கூறுகிறார் ஆறுமுகம் தொண்டமான் என்ற அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. ஆறுமுகம் தொண்டமான் அவர்கள் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே, அதாவது அமைச்சர் திகாம்பரம் தொடர்பான அமைச்சனுடைய வரவு செலவு திட்ட விவாதத்திலே கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போது தெரிவித்த கருத்தின் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், தோட்ட தொழிலாளர்களுக்கு மலையகத்தில் நிர்மாணிக்கப்படும் வீட்டு திட்டங்கள் தரமானதாக இல்லை, தரமற்ற உபகரணங்களை கொண்டே வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன என தொழில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் தொண்டமான் எம்பி நேற்று சபையில் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி வெளியாகி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த வருடத்திலே நாடாளுமன்றத்தில் ஒரு முறையேனும் உரையாற்ற உரையாற்றாத நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் பட்டியலை அண்மையிலே மந்திரி டாட் எல்கே என்ற இணையதளம் வெளியிட்டிருந்தது. அந்த இணையதளத்திலே இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த ஆண்டு முழுவதும் நாடாளுமன்றத்திலே உரையாற்றாத நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பெயரிடப்பட்டிருந்தார்கள். அவர் அவர்களிலே ஒருவர் ஆறுமுகம் தொண்டமானவர்கள், அடுத்தவர் அங்கையன் ராமநாதன். இந்த நிலையிலே தான் இவரிடம் ராமநா ஆறுமுகம் தொண்டமானவர்கள் தான் சார்ந்த மக்களுடைய அல்லது தங்களுடைய பகுதி சார்ந்த அபிவிருத்திகளை மேற்கொள்கின்ற அமைச்சின் தொடர்பான வரவு செலவு திட்ட விவாதத்திலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கின்றார். அந்த இடத்திலே இன்னொரு கருத்தை வெளியிட்டிருந்தார். தற்போது திகாம்பரம் அமைச்சர் அவர்கள் தனி வீடுகளை உருவாக்குவதாக மார்தட்டிக் கொள்கின்ற போதிலும் இந்த தனி வீட்டு திட்டமானது சந்திரசேகரன், முன்னாள் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களாலும் முன்னாள் அமைச்சர் சௌமியமூர்த்தி தொண்டமான் ஆகியோராலே உருவாக்கப்பட்ட விடயம் என்ற கருத்தை கூட அவர் நேற்றைய தினம் அங்கு பதிவு செய்திருந்தார். இது தொடர்பான செய்தியை நீங்கள் நேற்றைய தினம் ஆதவன் இணையதளத்திலே மிகவும் விரிவாக பார்த்திருப்பீர்கள். அது இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக, மன்னிக்கவும், முன்பக்க செய்தியாக வெளியாகி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. பெருந்தோட்ட சம்பள விவகாரம், திகா அமரவீர சுரேஷ் சபையில் வாக்குவாதம் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், பெருந்தோட்ட மக்களின் ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் நேற்று சபையில் அமைச்சர் திகாம்பரம், ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர் மஹிந்த அமரவீர ஆகியோருக்கிடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது என்று நேற்றைய திகாம்பரம் நாடாள அமைச்சர் அவர்கள் நாடாளுமன்றத்திலே உரையாற்றி கொண்டிருந்த பொழுது, அதுவும் இந்த ஐம்பது ரூபாய் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலே அவர் பெருமிதமாக கருத்துக்களை வெளியிட்ட போது எதிர்க்கட்சி உறுப்பினர் அமரவீர அவர்கள் குறுக்கிட்டு சில கேள்விகளை கேட்டிருந்தார். அதன் போது சில பதில்களும் ஒரு முரண்பாடான கருத்து பகிர்வுகளும் இடம்பெற்றிருந்தது. அதன் அடிப்படையிலான செய்தியாக இந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. துபாயிலிருந்து நாடு கடத்த வேண்டாம் மேன்முறையீட்டு செய்துள்ள மதுஷ், சிஐடியால் கைது செய்யப்பட்ட லங்கா ராஜித பெரேராவுக்கு பிணை, சியாம் சிசிடி விசாரணையின் பின் விடுவிப்பு என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்ற இந்த மூன்று செய்திகளையும் தனித்தனி செய்திகளாக, அதாவது துபாயில் நாடு கடத்த வேண்டாம் என்று மதுஷ் மேன்முறையீடு செய்த செய்தி, சிஐடியில் சிஐடியால் கைது செய்யப்பட்ட லங்கா ராஜித பெரேராவுக்கு பிணை வழங்கப்பட்ட செய்தி, அதேபோன்று சியாம் சிசிடி விசாரணையின் போது விடுவிப்பு என்ற விசாரணையின் பின்னர் விடுவிப்பு என்ற ஆகிய மூன்று செய்திகளும் நேற்று ஆதவன் இணையதளத்தில் தனித்தனி செய்திகளாக ஆதவன் நேயர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அது இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான முன்பக்க செய்தியாக அமைந்திருக்கின்றது. அந்த செய்தியிலே ஒரு தடவை எமது பார்வையை செலுத்தினால், பாதாள உலகத் தலைவன் மா மாக்கந்துரே மதுஷ் தன்னை இலங்கைக்கு நாடு கடத்த வேண்டாம் என கோரி மேன்முறையீடு செய்துள்ளார். இந்திய இந்திய சட்டத்தரணிகள் சிலர் ஊடாக இந்த மேன்முறையீடு துபாய் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இவைதான் இன்று வெளியாக இருக்கக்கூடிய வீரகேசரி பத்திரிகையினுடைய முன்பக்கத்திலே குறிப்பிடத்தக்க செய்திகளாக அமைந்திருக்கின்ற நிலையில், அடுத்து இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்தி தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால், தினக்குரல் செய்தியினுடைய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாக இருக்கிறது. போதையிலிருந்து விடுதலை பெற்ற நாட்டிற்காக முழு தேசமும் இணைந்து உறுதிமொழி என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்தியாக நேற்றைய தினம் இலங்கை சுதந்திர சதுக்கத்திலே போதைப்பொருள் ஒழிப்புக்கு எதிராக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலே ஒரு உறுதிமொழி பிரகடனம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதேவேளை சர்வதேச நாடளாவிய ரீதியிலே அனைத்து அரசு திணைக்களங்களிலும் தனியார் நிறுவனங்களிலும் அந்த உறுதிமொழியை மேற்கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையிலே நேற்று இலங்கை சுதந்திர சதுக்கத்திலே மேற்கொள்ளப்பட்ட உறுதிமொழியை தொடர்பான செய்தியாக தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இது தொடர்பான இன்னொரு செய்தி ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக வெளியாகியிருக்கிறது. நாஜி பாணியில் உறுதிமொழி எடுக்க அரசு அலுவலகர் சிலர் மறுப்பு என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான தேசிய நிகழ்ச்சி திட்டம் ஒன்று நேற்று புதன்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட போது அதற்கான உறுதிமொழியை நாஜி பாணியில் எடுப்பதற்கு சில அரசு சேவையாளர்கள் மறுத்துள்ளார்கள். அதாவது ஹிட்லருடைய நாஜி படைகள் இவ்வாறு உறுதிமொழி எடுக்கின்ற பாணியிலே உறுதிமொழி எடுக்க இலங்கை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையிலே அவ்வாறு தாங்கள் உறுதிமொழி எடுக்க விரும்பவில்லை என்று சில அரசு அலுவலர்கள் அந்த உறுதிமொழி எடுப்பதை தவிர்த்திருப்பதாக அந்த செய்தி குறிப்பிட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. கூட்டு ஒப்பந்தத்திற்கு வெளியே கிட்டிய தீர்வு ஐம்பது ரூபாய் கிடைத்தது குறித்து அமைச்சர் திகா என்று நாங்கள் ஏற்கனவே இந்த செய்தியை தொடர்பான செய்தியை வீரகேசரி பத்திரிகையிலே பார்த்திருந்தோம். அது தொடர்பான செய்தி தினக்குரல் பத்திரிகையிலும் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. தமிழ் பேசும் மக்களுக்கு கிடைப்பதை தடுக்க சதியா, அதிகாரிகள் செயல் குறித்து ஐக்கிய தேசிய கட்சி எம்பி சீற்றம் என்ற ஒரு செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், பாராளுமன்றத்தில் தமிழ் முஸ்லிம் மக்களுடன் தொடர்புபட்ட பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு, புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சமூக அபிவிருத்தி அமைச்சு, தபால் சேவைகள் மற்றும் முஸ்லிம் சமய அலுவல்கள் அமைச்சு ஆகியவற்றின் நிதி ஒதுக்கீடு மீதான விவாதம் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற நிலையில் நேற்று காலை சுமார் பத்து மணி வரை பத்து முப்பது வரை அந்த அமைச்சுக்களுக்கு பொறுப்பான செயலாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் நாடாளுமன்றத்திற்கு சமூகம் அளித்திருக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த ரத்னபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான ஹேகா விதானகே என்பவர், இளம் நாடாளுமன்ற உறுப்பினர், ஆத்திரமடைந்து ஒரு சிறுபான்மை மக்கள் சார்ந்த இரண்டு அமைச்சுக்களுடைய விவாதங்கள் சபையிலே நடைபெற இருக்கின்ற நிலையிலே அதற்கு பொறுப்பான அமைச்சினுடைய செயலாளர்கள் வரவில்லை, அதனுடைய அதிகாரிகள் நாடாளுமன்றத்திற்கு வரவில்லை. குறித்த அமைச்சு தொடர்பான விவாதங்கள் நடைபெறுகின்ற போது நாடாளுமன்றத்துக்கே வராதவர்கள் எவ்வாறு அந்த மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து அதற்கு அது தொடர்பிலே சேவையாற்றப் போகின்றார்கள் என்ற கேள்வியை எழுப்பினார். உண்மையிலே நியாயமான கேள்வி. இவ்வாறு தான் பல்வேறு திணைக்களங்களிலே பல்வேறு கட்டமைப்புகளிலே இங்கே நிலைமை காணப்படுகின்றது என்பதை ரத்னபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த இளம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெவாகே விதானகே நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்திருக்கின்றார். அது இலங்கையினுடைய தற்போதைய அல்லது இலங்கை அரசியல் கட்டமைப்பு நிர்வாக கட்டமைப்புகளுடைய செயற்பாடுகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த விடயம் அமைந்திருப்பது எல்லோருடைய கவனத்தையும் பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இவ்விடயம் தொடர்பில் உரியவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் குறிப்பாக சிறுபான்மை மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கின்றது. தமிழர்களுக்கு எதிரான ஹக்கீமின் கருத்துக்கு கவலை தருகிறது. இது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுடைய செய்தியாக அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. வன்னியில் பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட போது வாய் திறக்காத ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் தற்போது வெளிநாட்டு நீதிபதிகள் இலங்கை வர தேவையில்லை என கூறுவது மனவருத்தம் அளிக்கின்றது என்று அந்த ரவூப் ஹக்கீம் அண்மையிலே நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது வெளியிட்ட கருத்து. அதாவது கலப்பு நீதிமன்ற பொறிமுறை என்ற பெயரிலே வெளிநாட்டு நீதிபதிகள் இலங்கை நீதித்துறையிலே பங்கு பெற்றுவது நடைமுறை சாத்தியமற்றது, அது அனாவசியமானது என்று கருத்துப்பட கருத்தினை வெளியிட்டிருந்தார். அதற்கு தனது கண்டனத்தை வெளியிடும் வகையிலே ஸ்ரீதரனுடைய கருத்து அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்று வெளியாகிருக்கக்கூடிய தின குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அல்லது முன்பக்க செய்திகளாக அமைந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்று வெளியாகி இருக்கக்கூடிய பிராந்திய பத்திரிகைகளான உதயன், காலை முக்கதிர் மற்றும் வலம்புரி ஆகிய பத்திரிகைகள் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. வடக்கு கிழக்கில் விடுவிக்கப்பட்ட நிலத்தினுடைய விவரங்கள் எங்கே? வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கான நேற்றைய அமர்வில் கூட்டமைப்பு மைத்திரியிடையே கடும் சொற்போர் என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. இது தொடர்பான செய்திகளை ஏற்கனவே நாங்கள் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியிலே பார்த்தோம். அதேபோன்று வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது.
வடக்கு கிழக்கில் காணி விடுவிப்பு தொடர்பில் இராணுவ அதிகாரிகளுடன் கூட்டமைப்பு வாக்குவாதம், அபிவிருத்தி செயலணியில் ஜனாதிபதி முன்னே மோதல் என்று இதுவும் ஒரு நேற்றைய ஜனாதிபதி செயலணி தொடர்பான செய்தியாக அமைந்திருக்கின்ற நிலையில் காலை கதிர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. பொறுப்புக்கூறல் இல்லாமல் நிலையான அமைதி கிட்டாது, இலங்கையிடம் இடித்துரைக்கிறது பிரிட்டன் என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. இந்த செய்தியை கூட நேற்றைய தினம் நீங்கள் ஆதவன் இணையதளத்திலும் அதேபோன்று ஆதவனுடைய தொலைக்காட்சி செய்திகளிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக அமைந்திருக்கின்றது. அதேபோன்று சகோதர மொழி பத்திரிகையான லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாகியிருக்கிறது. நாட்டிலே காணப்படுகின்ற வறட்சி காரணமாக தற்போது நாடளாவிய ரீதியிலே மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த மின்வெட்டு அமுல்படுத்துவதை தடுப்பதற்காக அல்லது கட்டுப்படுத்துவதற்காக மூன்று மின் பிறப்பாக்கி நிறுவனங்களோடு அரசாங்கம் இணைந்து அதனை அதனிலிருந்து பெறப்படுகின்ற மின்னை மின்சாரத்தின் அளவை அதிகரிப்பதற்கான திட்டங்கள் திட்டப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. அதன் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதேபோன்று இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய ஆங்கில பத்திரிகையான டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால் S L Singapore F T A to be reviewed next month என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதாவது இலங்கைக்கும் சிங்கப்பூருக்கும் இடையிலே சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்டிருந்தது. அதன் அது தொடர்பான தற்போதைய நிலைகள், அது தொடர்பில் அதனூடாக பெற்றுக்கொள்ளப்பட்ட பலாபலன்கள் தொடர்பான மீளாய்வு அடுத்த மாதம், அதாவது மே மாதம் இடம்பெறவிருப்பதாகவும் அதற்கு இலங்கை அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதன் அடிப்படையிலான செய்தியாக இந்த டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய மலையகம் தொடர்பான செய்திகள் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் மலையகம் தொடர்பான செய்தியாக வெளியாக இருக்கிறது. மலையகத்தின் சக்தியை தீர்மானிக்கும் அளவுகோலாக மே தினம் அமைய வேண்டும், கட்சி முக்கியஸ்தர்கள் கூட்டத்தில் அமைச்சர் திகா தெரிவிப்பு என்ற அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. உண்மையிலேயே மலையகத்தை பொறுத்தவரையிலே மலையக தொழிற்சங்கங்கள் தங்களுடைய மக்கள் ஆதரவை வெளிப்படுத்தும் அல்லது மக்கள் ஆதரவை தெரிந்து கொள்ளும் நிகழ்வாக மே தின கூட்டத்தை வருடா வருடம் நடத்துவது வழக்கம். அந்த வகையில்தான் எதிர்வரும் மே முதலாம் தேதி நடைபெற இருக்கின்ற மே தினம் தங்களுடைய மக்கள் ஆதரவை வெளிப்படுத்தும் விதமாக அமைய வேண்டும் என அமைச்சர் தெரிவித்திருக்கின்ற கருத்தின் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருக்கின்ற நிலையில் நேற்றைய தினம் பேருந்து வீதியை விட்டு விலகி விபத்து. ஒரு இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான ஒரு தனியார் பேருந்து ஒன்று, மன்னிக்கவும், போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று வீதியை விட்டு வில பூனாகலையிலிருந்து கொஸ்லந்த நோக்கி சென்ற அரச பேருந்து நேற்று காலை எட்டு மணியளவில் அந்த விபத்தை எதிர்நோக்கி இருந்தது. இது தொடர்பான செய்தியை கூட நேற்று ஆதவனிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது இன்றைய தினம் பத்திரிகைகளிலும் இடம் பிடித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோன்று இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய இந்திய செய்திகள் தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால் இந்திய செய்திகள் பக்கத்திலே அதிமுக ஆட்சியை கவிழ்த்துவிட்டு ஸ்டாலின் முதல்வராக நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி தெரிவிப்பு என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், த இந்தியாவிலே நாடாளுமன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பிரச்சாரங்கள் சூடுபிடித்திருக்கின்றன. அந்த வகையிலே நேற்று இடம்பெற்ற அதிமுக தலைமையிலே நேற்று இடம்பெற்ற ஒரு பிரச்சார கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி, தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்த கருத்தின் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. இந்திய செய்திகள் பக்கத்திலே மத்திய அரசு தென்னிந்தியாவை புறக்கணிப்பதால் கேரளாவில் போட்டி என்று ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. அது ராகுல் காந்தி தெரிவித்திருந்த கருத்தின் அடிப்படையிலே அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதாவது தென்னிந்திய தென்னிந்தியாவை மத்திய அரசு புறக்கணிப்பதால் கேரளாவில் போட்டியிடுவதாக காங்கிரஸ் தலைவர் கூறியுள்ளார் என்று அவர் அந்த தேர்தல் விஞ்ஞாபன காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்ட போது தான் கேரள மாநிலத்திலே போட்டியிடுவதற்கான காரணம் தொடர்பிலே தெளிவுபடுத்தியிருந்தார். பொதுவாகவே தென்னிந்திய மாநிலங்களிலே மத்திய அரசாங்கம் தங்களை புறக்கணிக்கின்றது, புதுடெல்லி தென்னிந்தியா தொடர்பிலே கவனம் செலுத்துவதில்லை என்ற விமர்சனம் இருக்கின்றது. அதற்காகவே தான் கேரளாவில் களமிறங்குவதாக தெரிவித்திருக்கின்றார். அந்த அதன் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோன்று இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய தேசிய பத்திரிகைகள் வெளியாகியுள்ள உலகச் செய்திகள் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் பிரெக்சிட் உடன்படிக்கையின் முடக்கம், எதிர்க்கட்சி தலைவருடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார் தயாராகும் பிரித்தானிய பிரதமர் என்ற அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் பிரித்தானிய பிரதமர் தெரேசா மே தனது நாடு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிவது தொடர்பான பிரெக்சிட் உடன்படிக்கையை நிறைவேற்றுவதில் ஏற்பட்டுள்ள முடக்கத்தை முறியடிப்பதற்கான பொதுவான வழிமுறைகளை கண்டறிவதற்காக எதிர்க்கட்சியான தொழிற்கட்சியின் தலைவர் ஜெரமி கோஃபனுடன் சந்திப்பை மேற்கொள்ள உள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பான செய்திகள் கூட ஏற்கனவே நீங்கள் ஆதவன் இணையதளத்திலே பார்த்த செய்திகளாகவே காணப்படுகின்றன. அதேபோன்று இன்னொரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அது கட்டமிடப்பட்ட செய்தியாக வெளியாகியிருக்கின்றது உலக செய்திகள் பக்கத்திலே. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் அமெரிக்க சிகாகோ நகரின் மேயராக முதல் தடவையாக ஆப்பிரிக்க அமெரிக்க பெண் தெரிவு என்று அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்க சிகாகோ நகரின் மேயராக வரலாற்றில் முதல் தடவையாக ஆப்பிரிக்க அமெரிக்க வம்சாவளி இனத்தை சேர்ந்த பெண்ணொருவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான செய்திகள் நேற்று வெளியாகியிருந்த நிலையில் ஒரு ஆப்பிரிக்க அமெரிக்க பெண் தெரிவாகி இருக்கின்றார் என்ற வகையில் சர்வதேச ரீதியிலே அந்த செய்தி முக்கியத்துவம் பெற்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்று தின வெளியாகிருக்கக்கூடிய தேசிய பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் கருத்தாக அமைந்திருக்கிறது. அரசியல் தீர்வு காண்பதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்ற தலைப்பிலே அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் தேசிய இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வு காணும் விடயம் என்பது தற்போது கேள்விக்குறியான நிலையாக மாறியிருக்கிறது. நல்லாட்சி அரசாங்கம் பதவியேற்பதை பதவியேற்றதை அடுத்து அர அரசியல் தீர்வை காண்பதற்கான நடவடிக்கைகள் படிப்படியாக எடுக்கப்பட்டன.
பாராளுமன்றம் அரசியல் யாப்பு சபையாக மாற்றப்பட்டு வழிநடத்தல் குழு நியமிக்கப்பட்டு புதிய அரசியல் யாப்பை உருவாக்குவதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. புதிய அரசியல் யாப்பில் அரசியல் தீர்வையும் உள்ளடக்குவதற்கு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான வழிநடத்தல் குழுவில் அரசியல் தீர்வு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. ஒருமித்த நாட்டுக்குள் மத்தியிலும் மாநிலத்திலும் அதிகாரங்களை பகிரும் வகையில் அரசியல் தீர்வுக்கான யோசனைகள் முன்வைக்கப்பட்டன. இந்த யோசனைகளை உள்ளடக்கி புதிய அரசியலமைப்புக்கான இடைக்கால அறிக்கையும் அரசியல் யாப்பு சபையில் சமர்ப்பிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டது என்று அந்த செய்தி தொடர்ந்து சென்று கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது அரசியல் தீர்வு என்பது ஒரு எட்டாத கனியாக மாறிவிடுமோ என்று தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு ஆதங்கம் ஏற்பட்டுள்ள நிலையில், குறிப்பாக இந்த நல்லாட்சி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தபோது அந்த அரசாங்கத்தோடு இணைந்து ஒரு புதிய அரசியலமைப்பினை உருவாக்கி அதனூடாக தேசிய பிரச்சினைக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தமிழ் மக்கள் நம்பியிருந்த போதிலும் ஆட்சியை பிடமேறிய பின்னர் நல்லாட்சி அரசாங்கத்தினுடைய தலைவர்களுடைய செயற்பாடுகள் ஒரு நம்பிக்கையற்ற விதத்திலே அமைந்திருக்கின்ற நிலையில் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு ஆதங்கம், ஒரு வெறுப்பு என்று கூட சொல்லலாம், வெறுப்பு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையிலே தான் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் இன்றைய தினமும் மீண்டும் ஒரு முறை, ஏற்கனவே பல தடவைகள் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் ஆசிரியர் இந்த அரசியல் தீர்வு தொடர்பில் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த நிலையிலே தான் இன்று மீண்டும் ஒரு முறை வெளிப்படுத்தி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால், மீள புதுப்பிக்கக்கூடிய சக்தி துறையை ஊக்குவித்தல் என்ற தலைப்பிலே அந்த பிரதான ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கின்றது. தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம். அண்மையிலே நாட்டிலே வறட்சி ஏற்பட்டு மழையின்மை காரணமாக மின்சார தடை நாடளாவிய ரீதியிலே அமுல்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த மின்சார தடையானது ஒரு முன்னறிவித்தலின்றி மின்சார சபையினால் நினைத்த மாத்திரத்திலே த துண்டிக்கப்படுவதான குற்றச்சாட்டு வெளியாகியதை அடுத்து அது நீதிமன்ற வழக்காக கூட மாறியிருக்கின்றது. இந்த நிலையிலே தான் தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் சூரிய சக்தி உட்பட மீள புதுப்பிக்கக்கூடிய சக்தி துறையை ஊக்குவிக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருப்பதாக அரசாங்கம் கூறி வருகிறது. ஆயினும் தற்போது நாட்டில் நிலவும் கடும் வறட்சியை காரணம் காட்டி மின் விநியோக துண்டிப்பு நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அவ்வாறானால் நீர் நீர்மின் உற்பத்தியிலே அதிகளவு தங்கியிருக்க வேண்டியிருப்பதையே தற்போதைய நிலைமை வெளிப்படுத்துகிறது. ஏனைய துறைகளுக்கான வரித்தொகை அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற போதிலும் மீள புதுப்பிக்கக்கூடிய சக்தி துறைக்கு அரசாங்கம் ஒரு சதவீதத்தையேனும் வரியாக வரவிடுவதில்லை என்று அண்மையில் முன்னாள் மின்சக்தி எரிபொருள் துறை பிரதியமைச்சர் அஜித் பெரேரா நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். நாடு பெரும் கடன் சுமையில் சிக்கியிருப்பதால் மக்கள் அதிகளவு வரிச்சுமையை சுமக்க வேண்டியுள்ளதாக கூறப்படுகிறது. வருமான வரி உட்பட பல துறைகளுக்கான வரிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. ஆனால் மீள புதுப்பிக்கக்கூடிய சக்தி துறைக்கு, குறிப்பாக சூரிய சக்திக்கு, காற்றின் மூலமான சக்தி பிறப்பாக்கம் என்பவற்றுக்கு வரி எதுவும் அறவிடப்படவில்லை என்றும் அந்த வீரேஸ்வரி மன்னிக்கவும் தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய வரவு செலவு திட்டத்திலே மீள புதுப்பிக்கக்கூடிய சக்தி, அதாவது அண்மையிலே இந்த நாட்டினுடைய வரவு செலவு திட்டம் விவாதம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. ஆனால் மீள புதுப்பிக்கக்கூடிய சக்தி துறையை ஊக்குவிப்பதற்கான நிதி தேவையான அளவு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்படவில்லை. அதன் காரணமாகத்தான் இந்த நாட்டிலே மின்சார துண்டிப்பு போன்ற இயற்கையினால் ஏற்படுத்தப்படுகின்ற பாதிப்புகளை எதிர்கொள்ள முடியாத சூழல் ஏற்படுகின்றது. எனவே இயற்கையையும் சமாளிக்கும் வகையில், இயற்கையினால் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை பாதி சமாளிக்கும் வகையில், அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் மீள புதுப்பிக்கக்கூடிய சக்தியை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்வதை இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய கேலி சித்திரம் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் தினக்குரல் பத்திரிகையினுடைய கேலி சித்திரமாக அமைந்திருக்கிறது. அது இரண்டு மலைகளுக்கிடையே கயிறினால் இணைக்கப்பட்ட பாலத்திலே, கயிற்று பாலத்திலே மஹிந்த ராஜபக்ச அவர்கள் நடந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது அவன் தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற மஹிந்த ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய இரண்டு கட்சிகளையும் பயன்படுத்தி தேர்தல் என்ற தேர்தல் இலக்கை அடைவதற்கு, தேர்தலை கையாள்வதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும், ஆனால் அது ஒரு கயிற்றின் மேல் நடக்கின்ற விடயமாக இருக்கின்றது. இரண்டு கட்சிகளையும் சமன் செய்து கொண்டு செல்வது என்பது உண்மையிலேயே கயிற்றின் மீது நடக்கின்ற விடயமாக இருக்கின்றது என்பதை சித்தரிக்கும் வகையிலே இன்றைய அந்த தினக்குரல் பத்திரிகையினுடைய கேலி சித்திரம் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பொதுஜன பெரமுன என்ற இரண்டு கட்சிகளிலும் இருக்கின்ற தலைவர்கள் இணைந்து செயற்பட விரும்பினாலும், அதாவது மைத்ரிபால சிறிசேன அதே போன்று மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் இணைந்து செயற்பட விரும்பினாலும் அந்த கட்சியிலே இருக்கின்ற உறுப்பினர்கள் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இல்லை. பொதுஜன பெரமுனவை பொறுத்தவரையிலே அந்த கட்சியில் இருப்பவர்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இருக்கின்ற தலைவர்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மேற்கொண்ட செயற்பாடுகளை மனதில் வைத்துக்கொண்டு செயற்படுகிறார்கள். அதே போன்று சுதந்திர கட்சியில் இருக்கின்றவர்கள் பொதுஜன பெரமுனவினுடைய செயற்பாடுகளை மனதில் வைத்துக்கொண்டு செயற்படுகின்ற நிலையிலே அந்த இரண்டு கட்சிகளையும் சமன் செய்து கொண்டு நகர்வது என்பது அந்த கட்சிகளுடைய தலைவர்களுக்கு மிகவும் சவாலான விடயமாகவே காணப்படுகின்றது. இவைதான் இன்று இலங்கையிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய நாளேடுகளில் வெளியாகியுள்ள முன்பக்க முக்கிய செய்திகளாக காணப்படுகின்ற நிலையில் இத்துடன் இன்றைய நாள் ஆதவனின் நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். நன்றி, வணக்கம்.